பாட்டு பாடி பாட்டு பாடுங்க. சவுண்டு இல்ல, சவுண்டு இல்ல. என்ன எல்லாம் உள்வாங்குது? சவுண்டு இல்ல, சவுண்டு பயங்கரமா வரணும். ரவுண்டை கொஞ்சம் பெருசா போடுங்க. ஏன் ஒரு சுருக்கு அப்படியே போக போக. அப்படி அப்படிதான். ஆ, very good, we good, we good. Ah, correct, very good. அப்படிதான் ஸ்டெப்பு பயங்கரமா இருக்கு, சூப்பரா இருக்கு. அப்படி இல்ல இல்ல, எல்லாருமே நல்லா ஸ்டெப்பு போடுறாங்க. எல்லாருமே நல்லா சூப்பர் ஸ்டெப்பா போடுறீங்க. அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே அப்படியே உள்ள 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 இன்றி பண்ணுங்க டக்குன்னு. அப்படி அப்படி தாண்டா. அப்பா அறா ஜக்க நொறுக்கியா நொறுக்கியா நொறுக்கியா. அடடடடடடா, என்ன ஆட்டம்! Super super super. அருமை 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 அருமை. அப்படி அப்படிதான். அடடடடடடடடடா, என்ன ஆட்டம்! அப்படி
போன்ல பாட்டு போட்டீங்கன்னா கூட
எல்லாத்துக்கும் பாட்டு போட்டு தான் ஆட தெரியுமாக்கா? போடுங்க நல்லா. சவுண்டே இல்லையே, அடி சவுண்டு நல்லா கேட்கல, காதே கேட்கல, காது கேட்கல, நான் பிடிக்கலங்கிற மாதிரி காது கேட்கல.
எனர்ஜி உள்ள போய்கிட்டே இருக்கே.
அதான் அதான். ஆ, அப்படிதான். வெரி குட். அப்படி அப்படி போடுங்க. அப்படிதான், அப்படி. ஆ, இப்பதான் கரெக்டாக ஸ்டெப் போடுறீங்க எல்லாருமே. என்ன உள்ள விட்டுருங்க, நான் பார்த்தா வீடியோ கரெக்டாக இருக்கேன். ஆ, வாங்க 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 வாங்க. அப்படி போட்டு அப்படி எடுக்கணும். அப்படி ஆ, அப்படி போடுங்க. ஆ, கரெக்டு கரெக்டு. ஆ, அப்படிதான். Very good.